நம்ம தேவிக்கும் அபிக்கும் கல்யாணம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இவ்வளோ பெரிய சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. முன்னாடியே பல பிரச்சனைகள் வந்துச்சு. எல்லா பிரச்சனைகளுமே நம்ம சத்யா மு அதை எல்லாத்தையுமே முறியடிச்சு அதை தாண்டி தாண்டி போய்கிட்டு இருந்தாங்க. இ- இவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக அண்ணன் வந்தாங்க, கயல் வந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்க பிளான் பண்ண மாதிரி இப்போது நம்ம அ, அபி தேவி ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்க தான் போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அ, சத்யாவும் அர்ஜுனுக்கும் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருந்துகிட்ருக்கு. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அ, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. இங்கே நடந்த சம்பவங்கள்லாம் வச்சு, அதாவது நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அந்த சஞ்சய் வந்து அந்த ரூம்குள்ளே போகணும், நீங்கள் பேசிக்கிட்டு தான் இருந்தீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாச்சும் நடந்துச்சா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டு ரொம்பவே அந்த சுபத்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அது நான் கேட்டது எல்லாமே தப்பு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நம்ம அர்ஜுன் இருந்துட்டு எனக்கு சத்யாவை பற்றி நல்லாவே தெரியும், சத்யா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சத்யா மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு பேசினாங்க. உண்மையிலேயே அது நம்ம சத்யாவுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து யோசிச்சு மனசு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தேவி இருந்துட்டு, இல்லை சத்யா நீ வந்து பார்த்தீங்கன்னா இதை இப்படியே விட்டுரு, என்னை கல்யாணம் என்னோட வாழ்க்கையை காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி உன்னோட வாழ்க்கையும் அது மட்டும் இல்லாமல் நீ உன்னை தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தப்பாக பேசுகிறாங்க, நீ தான் அசிங்கப்பட்டு போகிற, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை இப்படியே நம்ம விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் நம்ம சத்யா சொல்கிறாங்க, அக்கா எதுக்காக நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே புரிய வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஆதிரையும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஆதிரை வந்த உடனே நம்ம சத்யாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா கயல் கிளம்பிட்டாங்க. இப்போ ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்து விஷயத்தை எல்லாத்தையுமே தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தேவிக்கு எடுத்து புரிய வைக்கிறாங்க. அக்கா இங்கே பாருங்கள், எல்லா விஷயமும் இங்கே நடக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு உங்களுக்கும் அபிக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் எதை பற்றியும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, மற்றது எல்லாத்தையுமே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆதிரை ரொம்பவே கேஷுவலாக பேச ஆரம்பிச்சாங்க. ஆதிரை வந்து பேசுனதுக்கு அப்புறமா சத்யாவுக்கும் ஒரு க- நம்பிக்கை கிடச்சிருச்சு. அதே மாதிரி நம்ம தேவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை கிடச்சிருச்சு. சத்யா இதுக்கப்புறம் தான் நம்மளோட ஆட்டமே வெறித்தனமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இதுதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவியும் அபியும் ஒன்றா இருக்க போகிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆவலாக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக மறுநாள் காலையில் ஆயிடுச்சு. முகூர்த்த நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டு இருக்கு. நம்ம சத்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப படபடப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது இவ்வளோ நேரமாக நம்ம அஹ், அர்ஜுன் இருந்துட்டு சத்யா வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ, அது மட்டும் இல்லாமல் அவ மேலே எந்த ஒரு தப்பும் யாருமே சொல்ல முடியாது, அவளை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ முகூர்த்த நேரம் நெருங்க நெருங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவிக்கு ஒரு பக்கம் பதட்டம் ஆகுது. அதே மாதிரி நம்ம சத்யா தெளிவாக இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது முகூர்த்த நேரம் வந்தாச்சு. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐயர் வந்துட்டு கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் வந்துட்டு தாலி எடுத்து நம்ம சத்யாவோட கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறதுக்காக வராங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா இருந்துட்டு அர்ஜுனோட கையை பிடிக்கிறாங்க. இது என்னடா மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் பார்க்குறாங்க. எப்பவும் ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா ஒன்று பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி கத்துவாங்க. இல்லை ஏதோ ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துவாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா யாரோ போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருவாங்க. ஆனால் இது என்னடான்னா கல்யாண பொண்ணே வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறாளே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் மேரேஜ், அதாவது இது அரேஞ்சு லவ் மேரேஜ் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனை கா காதலிச்சு, அடுத்தது அர்ஜுன் சத்யாவை காதலிச்சு, இப்படி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சதுனால தான் இந்த கல்யாணம் நடக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வந்து தடுக்கிறா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பரவ ஆரம்பிச்சிடுது. அதே மாதிரி அர்ஜுன் வந்துட்டு சத்யா என்னாச்சு, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா என் கையை பிடிக்கிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா இருந்துட்டு எந்திரிச்சு நின்றுட்டு நான் இப்போ எல்லாருக்குமே ஒரு உண்மை சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. நம்ம அர்ஜுன்லாம் செம்ம ஷாக்கில் வந்து இருந்துகிட்ருக்காரு. அதாவது அபியை பார்த்து நீங்கள் லவ் பண்ண தேவி வேறு யாரும் கிடையாது, என்னோட அக்கா தான் அப்படின்ற ஒரு உண்மையை சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இந்த செல்வநாயக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சொல்கிற சத்யா நீ, தேவி உன்னோட அக்காவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இந்த செல்வநாயகி அதிர்ச்சியில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது, ஒருவேளை வந்து இப்போ நலன் சாருக்கு இன்னொரு ஒரு பொண்ணு இருக்காளோ, இவளுக்கு பெரிய ஒருத்தி இருக்காளோ அப்படின்ற ஒரு டவுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிடுது. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தேவியை ரிவியல் பண்ணுறாங்க. இப்போது அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுனுக்கு தான். ஏன்னா அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவை கல்யாணம் பண்ணிட்டு தன்னோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தொடங்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் நடக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி செல்வநாயகிக்கும் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம தேவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர ஒரு குடும்பம், அதாவது ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணு எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இதுக்கு முன்னாடி நம்ம தேவியே வந்து பார்த்தீங்கன்னா செத்ததாக ஒரு இது பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபியை வந்து நம்ப வச்சாங்க. அப்படி இருக்கும்போது இப்போது இது எல்லாமே அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி நம்ம தேவி நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே நினைக்கிற மாதிரி நான் நலன் சாரோட பொண்ணே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டோம் தான் இன்னும் பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மா யார், தன்னோட அப்பா யார், தன்னோட குடும்பம் எது, பாட்டி பாட்டன் இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இதுதான் என்னோட குடும்பம், நான் தேவியையும் அபியையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் இவ்வளோவும் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போது இவ்வளோ பண்ணாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் இதில் மிகப்பெரிய இழப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுனுக்கு தான். அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருந்தார். இந்த கல்யாணம் நடக்க போகுது, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு அதிர்ச்சி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி செல்வநாயகி மேடம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளவும் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குணம் என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில், இந்த பணக்கார குடும்பத்தில் ஏழப்பட்ட என் அக்காவை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்குவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. செல்வநாயகி மேடம் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் செஞ்சது தப்பு தான், ஆனால் தேவியையும் அபியையும் ஒன்று சேர்த்து வைங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யா மட்டும் இல்லை, அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஆதிரை இன்னும் பயங்கரமான சம்பவத்தை பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை இருந்துட்டு செல்வநாயகி மேடத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க சொத்துக்கு பணத்துக்கு இது எதுக்குமே ஆசைப்படுறது கிடையாது, தன்னோட பசங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஈகோ அது இதுன்னு எதுவுமே பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த செல்வநாயகியை பற்றி ஐப் ஏற்றி விடுறாங்க. ஏற்கனவே செல்வநாயகி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரின்னு சொல்லிட்டு இந்த ஊர் உலகத்துக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்களோட இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வேறு மாதிரி இருந்தாலுமே கூட வெளியே காட்டிக்கிறது நல்ல முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது நம்ம சத்யாவும் நம்ம ஆதிரை வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து பேசும்போது இந்த செல்வநாயகிக்கு கொஞ்சம் இப்போ மதிப்பு மரியாதை கூடியிருக்கு. அதே சமயத்தில் இப்போது இல்லை இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண வைக்க மாட்டேன் என் பையனுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நிற்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த செல்வநாயகியோட செல்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிமட்ட அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தரை இறங்கிரும் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய உண்மை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் என் மகன் காதலிக்கிறான்னு தெரிஞ்சு நான் முன்னாடியே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் அதுக்குள்ளே தேவி செத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்துருச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து இவங்களும் சொல்லி இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், அபி உன்னோட தேவி வந்துட்டா இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி நார்மலாக பேசி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.